Welcome to Minmini FM. ஈரானின் இரும்புக்கரம் இப்ராஹிம் ரைசி. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை அஜர்பைஜானில் அமைந்துள்ள அரஸ் நதியில் தற்போது கட்டப்பட்டுள்ள அணையை அந்நாட்டு அதிபர் இல்ஹாம் அலியேவுடன் இணைந்து திறந்து வைப்பதற்காக அஜர்பைஜான் சென்றுள்ளார். அணை திறப்பு நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு மீண்டும் நாடு திரும்புவதற்காக ஹெலிகாப்டரில் இப்ராஹிம் ரைசி பயணம் செய்துள்ளார். அப்போது மோசமான வானிலை நிலவியதாகவும் அதன் காரணமாக ரைசி பயணம் செய்த helicopter ஈரான் தலைநகரான தெஹ்ரானில் இருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜோல்ஃபா பகுதியில் மலையின் மீது மோதி விபத்து ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கடும் பனிமூட்டம் மற்றும் மோசமான வானிலை காரணமாக helicopter விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் இந்த helicopter பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாகவும் மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். ஈரான் அதிபரின் திடீர் மரணம் உலக அளவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவரது அரசியல் வாழ்க்கை மற்றும் அதில் எழுந்த பல்வேறு சர்ச்சைகள் குறித்து காண்போம். யார் இந்த இப்ராஹிம் ரைசி? இந்த காணொலி மூலம் விரிவாக பார்ப்போம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் தொடர்ச்சியாக போடும் வீடியோக்கள் உங்களை வந்தடையும். ஈரானின் அதிபராக இருந்து வந்த இப்ராஹிம் ரைசி அந்த நாட்டின் உச்ச தலைவருக்கு அடுத்த அதிக அதிகாரம் படைத்த பதவி வகித்தவர். 63 வயதான ரைசி அதிபராவதற்கு முன்பு நீதித்துறையில் வல்லுநராக திகழ்ந்ததனால் நாட்டின் தலைமை அரசு வழக்கறிஞர் பதவியிலும் செயலாற்றியவர். அந்த நாட்டின் மத தலைவர்களில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். ஷியா மத தலைவர்கள் படிநிலையில் அவர் ஆயத்துல்லா அலி காமெனியின் அடுத்த நிலையில் இருக்கிறார். இப்ராஹிம் ரைசி 1960ஆம் ஆண்டு வடகிழக்கு ஈரானின் புனித நகரமான மஷாட் நகரில் பிறந்தார். இந்த நகரத்தில் ஷியா முஸ்லிம்களுக்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படும் மசூதியும் உள்ளது. சிறு வயதிலேயே அவர் உயர்ந்த நிலையை அடைந்தார். ரைசியின் தந்தை ஒரு மௌலவி. ரைசிக்கு 5 வயதாக இருந்தபோது அவரது தந்தை காலமாகிவிட்டார். தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவர் தனது 15 வயதில் கோம் நகரில் அமைந்துள்ள ஷியா கல்வி நிறுவனத்தில் படிக்க தொடங்கினார். அவர் தனது மாணவ பருவத்தில் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் நடந்த முகமது ரேஷா ஷாவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்றார். பின்னர் ஆயத்துல்லா ரூஹுல்லா காமெனியின் 1979இல் இஸ்லாமிய புரட்சி மூலம் ஷாவை ஆட்சியிலிருந்து அகற்றினார். தனது 20 வயதில் ரைசி தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள கராஜ் நகரில் வழக்கறிஞர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். ரைசி 1989 மற்றும் 1994க்கு இடையில் தெஹ்ரானின் வழக்கறிஞராக இருந்தார். பின்னர் 2004 முதல் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு நீதித்துறை ஆணையத்தின் துணைத் தலைவராக இருந்தார். 2014ஆம் ஆண்டு ஈரானின் அரசு வழக்கறிஞரானார். ஈரானிய நீதித்துறையின் தலைவராக இருந்த ரைசியின் அரசியல் கருத்துக்கள் அதிக அடிப்படைவாத சிந்தனைகள் நிறைந்ததாக கருதப்படுகின்றன. அவர் ஈரானின் அடிப்படைவாத தலைவரும் நாட்டின் உச்ச மத தலைவருமான ஆயத்துல்லா அலி காமெனிக்கு நெருக்கமானவராக கருதப்படுகிறார். 2021 ஜூன் மாதம் தாராளமய கொள்கைகளை பின்பற்றிய ஹசன் ரூஹானிக்கு பதிலாக ஈரான் இஸ்லாமிய குடியரசின் அதிபராக ரைசி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரைசி முந்தைய ரூஹானி ஆட்சியின் போது நிகழ்ந்த ஊழல் மற்றும் பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்கான சிறந்த தேர்வாக தன்னை முன்னிறுத்தி கொண்டார். ஷியா பாரம்பரியத்தின்படி முகமது நபியின் வழித்தோன்றல் என்பதை குறிக்க இப்ராஹிம் ரைசி எப்போதும் கருப்பு தலைப்பாகை அணிந்திருப்பார். அவருக்கு ஹுஜ்ஜாத்துல் இஸ்லாம், அதாவது இஸ்லாத்தின் ஞானி என்ற பட்டமும் வழங்கப்பட்டுள்ளது. பிறகு 1983ஆம் ஆண்டு ஜமீலா அலமோல் ஹோடா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு இரு மகள்கள் உள்ளனர். 1988ஆம் ஆண்டு அரசியல் கைதிகளை தூக்கிலிடும் குழுவை மேற்பார்வையிடும் கமிட்டியில் ஒரு உறுப்பினராக 5 மாதங்கள் இருந்தார். இவரது செயலுக்கு கடும் எதிர்ப்பு நிலவிய நிலையில் ரைசிக்கு அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்தது. ஈரான் சட்டப்படி ஒருவர் 2 முறை மட்டுமே அதிபர் தேர்தலுக்கு போட்டி போட முடியும். 2021ஆம் ஆண்டு இப்ராஹிம் ரைசி இந்த தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு வென்றார். அவர் பெற்ற வாக்குகள் 62%. ஆனால் 2021ஆம் ஆண்டு தேர்தலில் மொத்தமே 48.8% வாக்குகள் மட்டுமே பதிவாகின. மிதவாதிகளும் சீர்திருத்தவாதிகளும் அந்த தேர்தலில் போட்டியிடாமல் தடுக்கப்பட்டதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் வென்ற அவர் தன்னை ஈரானின் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக நிலைநிறுத்திக் கொண்டார். ஈரான் அதிபர் மரணத்துக்கு தங்களது அஞ்சலியை அஜர்பைஜான், இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், வெனிசுலா, அரபு அமீரகம், ரஷ்யா உள்ளிட்ட பல உலக நாடுகள் பகிரத் தொடங்கி இருக்கின்றன. ஆனால் அதே சமயம் இது விபத்தா அல்லது திட்டமிட்ட சதித்திட்டமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இறைவன் இப்ராஹிம் ரைசியின் மறுமை வாழ்க்கையை சீர்படுத்தி அமைக்க நாமும் பிரார்த்திப்போம். ஆழ்ந்த இரங்கலுடன் இவள் மின்மினி.